சமீப காலமாக முகநூலில், வாட்ஸ்அப்களில் நம்முடைய நாடார் சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் பனை எங்கள் உயிர், பனை எங்கள் தொப்புள் கொடியினுடைய உறவு, பனைதான் எங்களுடைய பாரம்பரிய தொழில், பனைதான் எங்களுடைய வீரம் என்றெல்லாம் தவறான செய்திகளை பதிவு செய்து வருகிறார்கள். பனை நம்முடைய பூர்வீக தொழில் இல்லை, பனை தொழில் நம்முடைய குலத்தொழிலும் இல்லை. நாடார்கள் நாடாண்ட பரம்பரையை சார்ந்தவர்கள். வீழ்ச்சியுற்ற போதுதான் நமக்கு வந்து கேரளத்தைச் சேர்ந்த ஈழவர்கள் நமக்கு இந்த பனை தொழிலை சொல்லிக் கொடுக்காங்க. அதுக்கு பிறகு வந்ததுதான் நமக்கு இந்த பனை தொழில். ஆனால் நாடார்களுடைய முன்னேற்றம் எப்படி வந்தது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னிலே பட்டிவீரன்பட்டி சவுந்தரபாண்டிய நாடார் போன்றவர்கள் எல்லாம் பனை தொழிலுக்கு எதிராக பனை ஏறிய கிராமங்களுக்கெல்லாம் சென்று, நீங்கள் இந்த பனை தொழிலை கைவிட்டு விடுங்கள், இது நம்முடைய பூர்வீக தொழில் கிடையாது, நீங்கள் நாடார் மகாஜன சங்கத்தோடு இணைந்து செயல்படுங்கள், மகிமைகளை உருவாக்குங்கள், மகிமையாக மகிழ்ச்சியோடு வாழுங்கள், இப்படிலாம் சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னிலேயே பட்டிவீரன்பட்டி சவுந்தரபாண்டியன் நாடார் அவர்கள் தமிழகம் எங்கும் பனை தொழிலாளர் இருக்கின்ற கிராமங்களுக்கெல்லாம் போயிருக்காங்க. அதே மாதிரி அதன் அடிப்படையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னாவது ஆண்டில் ஜூலை ஆகஸ்ட் மாதத்துல வந்து திருநெல்வேலி மாவட்டம் முக்கூடல் பகுதியில் வந்து நாடார் மகாஜன சங்கம் ஒரு மாநாடை வைத்திருக்கிறது. அந்த மாநாட்டில் வந்து ஒரு தீர்மானம் போடுதாங்க, பனை தொழிலால் நம்முடைய சமுதாய மக்கள் முன்னேறல, அதனால தயவு செய்து இந்த கல் இறக்குவது, கல்லை விற்பது, இந்த பனை ஏறுகின்ற இந்த தொழிலை விட்டு விட்டு ஒரு மாற்று தொழிலுக்கு எல்லாரும் வரணும் அப்படின்னு சொல்லி ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. இந்த தீர்மானத்தை அன்றைக்கு இந்த பகுதிகளில் இருந்த இந்து நாடார்கள் எல்லாருமே கேட்டாங்க. எதற்காக நான் இந்து நாடார்கள் என்று சொல்லுகிறேன் என்று சொன்னால் அதுக்கு காரணம் இருக்கு, நான் பிறகு சொல்றேன். அதை வந்து இந்து நாடார்கள் எல்லாருமே அதை கேட்டாங்க. அதை கேட்டதுனால என்ன ஆகி போச்சு அப்படின்னா, அன்னைக்கு திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பல பகுதிகளில் இருக்கக்கூடிய நம்முடைய நாடார்கள்லாம் என்ன செஞ்சாங்க அப்படின்னா, அந்த தொழிலை கொஞ்சம் கொஞ்சமாக கைவிட்டாங்க. இது அரசாங்கத்துக்கு இந்த சூழ்நிலை போகுது. இந்த மாதிரி நாடார் மகாசன சங்கத்தின் சார்பாக ஒரு தீர்மானம் போட்டாங்க. அந்த தீர்மானத்தினுடைய அடிப்படையில் இன்னைக்கு வந்து எல்லாருமே பனையேறதை கைவிடுதாங்க கொஞ்சம் கொஞ்சமா அப்படின்னு சொல்லி அன்றைக்கு திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவராக இருந்த கலெக்டர் துரை அவர்களுக்கு இந்த செய்தி போகுது. அப்ப அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, ஆங்கிலேயுடைய ஆட்சி காலம் இல்லையா, ஏற்கனவே ஆங்கிலேயுடைய ஆட்சி காலத்துல காவல்துறை ரொம்ப கடுமையா இருக்கும். அந்த காலத்துல பாத்தீங்கன்னா பனையேறதவனை பார்த்தா எவ்வளவு கீழ்த்தரமா நினைப்பாங்க இருப்பாங்கன்னு சொல்லி அன்றைய காலத்தில் அனுபவிச்சவங்களுக்கு மட்டும்தான் அவருடைய அருமை தெரியும். சட்டையை பிடிச்சி ஊதுல அப்படின்னு சொல்லி பிடிப்பாங்க. ஊதி கல்லு பிடிச்சிருந்தா போலீஸுன்னு கூட்டு போயிருவாங்க.
நம்முடைய தாய் தந்தையர் தாய்மார்கள்லாம் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா கை குழந்தைய தூக்கிட்டு போவாங்க. போய் எஜமா எங்க வீட்டுக்காரரை விட்டுருங்க, எஜமா எங்க கெஞ்சுவாங்க. அப்படிலாம் நீங்க கண் கூட பார்த்தீங்கன்னா பனை எங்க குலத்தொழில் அப்படின்னு கண்டிப்பா நீங்க சொல்ல மாட்டீங்க. இந்த தொழிலை நீங்க ஊக்குவிக்க மாட்டீங்க அன்னைக்கு. ஏன்னா அப்படி கஷ்டப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் பட்டினப்பட்டி சவுந்தரபாண்டிய நாடார்லாம் இதுக்கு ஒரு பெரிய முயற்சி எடுத்திருக்காங்க அன்னைக்கு. அதன் அடிப்படையில் இருபத்தி ரெண்டு பனிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கலெக்டர் துரை அவர்கள் வந்து தென்காசி தாலுகா, அம்பை தாலுகா, கடையம் தாலுகாவில் இருக்கக்கூடிய நாடார்கள் எல்லாம் ரெண்டு பேர் மூணு பேர் எங்கேயும் பேசி கூடி இருக்கக்கூடாதுன்னு சொல்லி நூத்தி நாற்பத்தி நான்கு தடை உத்தரவை அன்றைக்கு பிறப்பிச்சாங்க. எப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலேயே. இந்த செய்தி ஏன் அவங்க தடை உத்தரவு பிறப்பித்தார்கள் என்று சொன்னால், அன்றைக்கு மகாத்மா காந்தி அடிகளுடைய ஒத்துழையாமை இயக்கமும் நாடார் மகாசன சங்கத்தினுடைய கோரிக்கையும் ஒத்துப்போகுது. அப்ப இவங்க காந்தியினுடைய ஒத்துழையாமை இயக்கத்துக்கு சப்போர்ட் பண்ணதாங்களோ அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல தான் அன்னைக்கு இருந்த கலெக்டர் அவர்கள் வந்து இந்த நூத்தி நாற்பத்தி நான்கு தடை உத்தரவை பிறப்பிக்காங்க. இந்த செய்தி நாடார் மகாசன சங்கத்துக்கு போகுது. பட்டினப்பட்டி சவுந்தரபாண்டியன் நாடாருடைய காதுக்கு இந்த செய்தி போகுது. இந்த மாதிரி தென் மாவட்டங்களுக்கு நாடார்களுக்கு நூத்தி நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு போட்டாங்க, ரெண்டு பேர் மூணு பேர் கூடி பேச முடியாது, இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே அவர்கள் அதுல இருந்து ஒரு பதினஞ்சு நாள் கழிச்சு ஏழு ஒன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டுல திருநெல்வேலிக்கு வராங்க. அன்னைக்கு செண்பக நாடார், இதே மாதிரி நிறைய பொன்னையா நாடாரு, இப்படி நிறைய பேர் திருநெல்வேலி இருந்த நாடார்கள், மற்ற நாடார்கள்லாம் ஒன்னா சேர்ந்து அன்னைக்கு மாவட்ட கலெக்டரா இருக்கக்கூடிய துறை அவர்களை பார்த்து பேசுறாங்க. எதுக்காக நீங்க வந்து எங்களுடைய சமுதாய மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய இடங்கள்ல மட்டும் நீங்க ஏன் இந்த தடை உத்தரவு பிறப்பிச்சீங்க அப்படின்னு சொல்லும்போது கலெக்டர் சொல்றாரு, நீங்க இந்த மாதிரி காந்தியினுடைய ஒத்துழையாமை இயக்கத்துக்கு துணை போகிறதாக தெரிகிறது, அதனாலதான் நான் அந்த நூத்தி நாற்பத்தி நான்கு தடை உத்தரவை பிறப்பித்தேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இவங்க இது ஒரு ஜாதியினுடைய அமைப்பு, எங்க ஜாதி மக்கள் நல்லா இருக்கணும், எங்க ஜாதிக்காரங்க நல்லா நல்லா உழைக்கணும், முன்னேறணும், அதுக்காக தான் நாங்க அந்த மாதிரியான ஒரு முடிவை நாங்கள் மேற்கொண்டோம்னு சொல்லி கலெக்டர்கிட்ட எடுத்து பேசணும்னு கலெக்டர் அந்த தடையை என்ன சொல்றாங்க, எட்டு ஒன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அந்த தடையெல்லாம் நீக்கிறதாங்க. அந்த தடையை நீக்கின உடனேயே அவங்க சும்மா இருக்கல. அதன் பிற்பாடும் தென்காசி தாலுகா, கடையம் தாலுகா, அம்பாசமுத்திரம் தாலுகாக்கள் இருக்கிற பனை தொழிலாளர்கள் எல்லாத்தையும் ஒன்னா கூட்டி வச்சு மீண்டும் சொல்லுதாங்க, நீங்க தயவு செய்து பனை ஏறாதீங்க, மாற்று தொழிலுக்கு வாங்க, நம்முடைய பூர்வீக தொழில் கிடையாது, நம்முடைய குல தொழில் இது கிடையாது, நீங்க வணிக ரீதியாகவும் சரி விவசாய ரீதியாகவும் சரி மாற்று தொழிலை நீங்க கையாண்டா மட்டும்தான் நமது சமூகத்தில் முன்னேற முடியும், சமுதாயம் நம்மளை மதிக்கும் அப்படின்னு சொல்லி அன்னைக்கு எங்க வச்சு இந்த மீட்டிங்கை போடுறாங்க அப்படின்னா ஆவடையானூர் பக்கத்துல இருக்கிற வெங்கடாம்பட்டி அப்படிங்கிற ஊர்ல தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இந்த மீட்டிங்கை போடுறாங்க. அதன் பிற்பாடு பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமா அந்த பனை தொழில் கொஞ்சமா குறையுது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருக்கு.
ஏன் இன்னைக்கு நான் இதை சொல்றேன் அப்படின்னா, அந்த காலத்துல நாடார் மகாசன சங்கம் சொல்வதை கேட்டு அன்றைக்கு இந்த தொழிலை கைவிட்டவங்க எல்லாருமே இன்னைக்கு மிகப்பெரிய கோடீஸ்வரர்களாகவும் மிகப்பெரிய சமூகத்தில் மதிக்கத்தக்கவர்களாகவும் தலைவர்களாகவும் இன்னைக்கு இருக்காங்க. ஆனா இன்றைக்கு அந்த அன்னைக்கு அவங்க சொல்ல கேட்காம இன்று வரை இந்த பனை தொழிலை செய்து கொண்டிருக்கவங்க அந்த ஊர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு வந்து இன்னும் மிகப்பெரிய வளர்ச்சியை எட்டலை. நான் ஏன் அன்னைக்கு இந்து நாடார்கள் என்று குறிப்பிட்டு சொன்னேன் என்று சொன்னால், இன்னைக்கு கிறிஸ்தவ நாடார்கள் இருக்கக்கூடிய ஊர்களில் தான் இன்னைக்கு பனை தொழிலாளர்கள் அதிகமா இருக்காங்க. இன்னைக்கு கிறிஸ்தவ நாடார்கள்லாம் சொல்றாங்க, மிஷினரிகள் வந்த பிறகுதான் நாடு முன்னேறிச்சு, நாடார்கள் முன்னேறினாங்க அப்படின்னா நாடு வேணா முன்னேறிக்கலாம், ஆனா நாடார்கள் முன்னேறினார்களா என்பது எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் தான். யாரும் இதை தவறாக நினைக்க வேண்டாம். ஏன்னா இன்னைக்கு பனை தொழிலாளர்கள், பனை ஏறுகின்ற தொழிலாளர்கள் அதிகமாக இருந்த ஊர்கள்லாம் பார்த்தீங்கன்னா கிறிஸ்தவ ஊர்கள் தான். ஏன் இப்ப மிஷினரிகள்லாம் வந்தாங்கன்னு சொன்னாங்க, அந்த மிஷினரிகள்லாம் இந்த கல் இறக்க வேண்டாம், நீங்க இந்த போதைப் பொருளுக்கு அடிமையாக வேண்டாம், நீங்க மாற்றத்துக்கு வாங்கன்னு சொல்லி ஏன் இந்த மிஷினரிகள் கிறிஸ்தவ நாடார்களை மாற்றுப்பாதைக்கு அழைத்து செல்லவில்லை என்பதுதான் என்னுடைய ஒரு கேள்வியாக நீண்ட நெடு நாட்களாக இருக்கிறது. இதற்கு யாராவது உண்மையிலே பதில் சொல்லணும், விவாதம் பண்ண சொல்லுங்க, கண்டிப்பா நான் அதை ஏற்றுக்கொள்வதற்கும் தயாராக இருக்கிறேன். தெரியாத ஒரு காரணத்தினால்தான் இந்த மிஷினரிகளை மீது இந்த குற்றச்சாட்டுகளை வைக்கிறேன். அதனால் பனை தொழிலாளர்கள் தயவு செய்து உங்களுடைய தொழிலை கைவிட்டு விட்டு மாற்று தொழிலை நோக்கி நகர்ந்து செல்லுங்கள். அப்பொழுதுதான் இந்த சமூகமும் இந்த சமுதாயமும் உங்களை மதிக்கும் என்பதை கூறிக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.